5 11வது ராசி என்பது அனைத்திலும் விடுதலை, வளர்ச்சி. அதாவது ஐந்தாவது ராசி என்பது இயற்கையாகிய இறைவன். 11வது ராசி என்பது இந்த இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரம் என்பது 11வது ராசி. ஆக 5 11வது ராசி என்பது ஒரு வகை அதிர்ஷ்டமே, ஒரு ரிப்ரெஷ், புதுப்பித்தல், புத்துணர்வு, புத்துணர்ச்சியை ஏற்படுத்துதல். இந்த ஒன்பதாவது ராசி 5 11வது ராசியை தொடர்பு கொண்டால், ஒன்பதாவது ராசி 5 11வது ராசியை தொடர்பு கொண்டால் இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக அழகாக கிடைக்கும். இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களும் இறைவனுடைய அனுக்கிரகத்தால் முழுமையாக தீர்க்கப்படும், முழுமையாக தீர்க்கப்படும். அடுத்தது அகச்சார்புடைய இந்த ஒன்பதாம் பாவம் ஒன்பதாவது ராசி அகச்சார்புடைய 5 11வது ராசியை தொடர்பு கொள்ளும் போது அகச்சார்புடைய அனைத்து விதமான காரியங்களிலும் அனைத்து விதமான காரகங்களிலும் முழுமையான வெற்றியை தரும்.